சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தீபாவளிக்கு நம்ம Suzhiyan செய்வோம் இல்லையா? அன்றைக்கி புதுசாக எண்ணெய் சட்டி வச்சு புது எண்ணெய் வச்சு சுவாமிக்கு படைக்கிறதுக்காக Suzhiyan தயார் பண்ணுவாங்க. ரொம்ப பேர் வீடுகளில் அது ஒரு பழக்கம், நம்ம கடைப்பிடிக்கிறது ஒரு வழக்கம். அதனால் அதுக்கு தேவையான அந்த பூரணத்தை நம்ம ரெடி பண்ணுறதுக்காக இப்போ நான் மெஷரிங் கப்பால் ஒரு கப்புங்க கடலப்பருப்பை நல்லா கொஞ்சம் சூடு வர வரைக்கும் லேசாக வறுத்துட்டு நல்லா கழுவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுருக்கேங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு சுத்தமாக ஒரு குக்கர்லேயோ இல்லை டைரெக்டாக பாத்திரத்துலேயோ சேர்த்து ஒரு முக்கால் பதங்க வெந்தால் போதும். ரொம்ப குழையெல்லாம் வேக வேண்டாம். 1க்கு 1 வெல்லங்க, 1:1 ரேஷியோ தான். எந்த பாத்திரத்தில் நீங்கள் அளக்குறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு தான் கணக்கு. ஒரு கப்பு பருப்பு எடுத்திங்கன்னா ஒரு கப்பு வெல்லம், அவ்வளோதான். தேங்காய் நல்ல மீடியம் சைஸாக உள்ள ஒரு சின்ன தேங்காயில் ஒரு மூடியும் சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காய் டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்கும்னா ஒரு தேங்காயும் சேர்த்துக்கலாம். நல்லா பூவாக திருவிட்டு சேர்த்துக்க வேண்டியதாங்க. இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி குக்கரில் நீங்கள் வேக வைக்கிறதா இருந்தால் குக்கரில் பருப்பை போட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுங்க. இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு மீடியம் சைஸ் தேங்காங்க. இதை நீங்கள் திருவிக்கிட்டாலும் சரி, இல்லை கீனிட்டு மிக்சியில் விப்பர் மோடில் விட்டு ஒரு சுற்றி சுற்றி அரைச்சிக்கிட்டாலும் சரிங்க. அதை இதை பூரணம் ரெடி பண்ண இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கங்க, ஒரு 2 விசில் விட்டு தான் எடுத்தேன். இதை பாருங்கள், ரொம்ப குழைய வேகலை. இப்படி கடலைப்பருப்பு எடுத்து நசுங்குறீங்கன்னா நசுங்குது பாருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி தாங்க வேக வைக்கணும். பருப்பு ஒரு முக்கால் பதம் தான் வெந்திருக்கணும். இப்போ பாருங்கங்க, இந்த ஒரு கப்பு வெல்லத்தில் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வெள்ளை பாகு கரைஞ்சதும் வடிகட்டி திருப்பி ஊற்றி வச்சுருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டிருக்கேன், ஒரு பிஞ்சு உப்பு போட்டிருக்கேன். இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ இதில் என்ன பண்ணுங்க, நம்ம இந்த ஒரு 3/4 கப்பு தேங்காய் பூ திருவுனது இருக்கு இல்லையா, அதை இதில் போட்டுருங்க. போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு தடவை நல்லா கொதிக்க விடுங்கங்க. ஒரு 5 மினிட்ஸ் இது நல்லா கொதிக்கட்டும் லோ ஃப்ளேம்லேயே. அதுக்கப்புறமா இந்த பாருங்கள், இந்த கடலை பருப்பை மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா மிக்சியில், இதை அதோட சட்டியை கீழே இறக்கி வச்சு இந்த கடலைப்பருப்பு பேஸ்ட் அதோட சேர்த்து நல்லா ஒன்றா எல்லாம் மெர்ஜ் பண்ணி அதுக்கப்புறமா அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுட்டே இருங்கங்க. அந்த பக்குவம் வரும்பொழுது நான் காட்டுறேன். நான் இப்போ பாருங்கங்க, எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டேன். பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு அப்பப்போ போகிறப்ப வரப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்கங்க. பருப்பு ஐட்டம், அதனால் பருப்பு வெல்லம் ரெண்டும் சேர்ந்தது. நீங்கள் விட்டிங்கன்னா அப்படியே அடியில் போய் கப்புன்னு தங்கி அடி பிடிச்சிருங்க. அப்புறம் சுழிய அந்த பூரண மாவு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காந்தின ஸ்மெல்லு மாதிரி இருக்கும். அதிலே நம்ம Suzhiyan சுட்டு தின்னோம்னா நல்லாவே இருக்காது டேஸ்ட்டு, ஒரு மாதிரி புகை நாற்று அடித்த மாதிரி ஆகிடும். அதனால் தயவு செஞ்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்பப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இது இன்னும் டைம் இருக்குது நல்லா இந்த பூரண பக்குவம் வர்றதுக்கு. இப்போ பாருங்கங்க, அடியில் லேசாக ஒட்டுற மாதிரி ஒரு டைம் வரும்பொழுது நல்ல ஒரு 1 இல்லை 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை கலந்து விட்டுட்டு திருப்பி நல்லா ஒரு தடவை எல்லாம் அப்படி பிரட்டி விடுங்கங்க. இந்த பாருங்கள், இப்போயே அடியில் வந்து ஒட்டாமல் இருக்குது பாருங்கள், லேசாக தெரியுதா? ஒட்டாமல் இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் இதை எடுத்து இப்படி நம்ம உருட்டணும், உருட்டை வரணும். அதே நேரத்தில் கையில் கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டக்கூடாது. இப்போ இது லேசாக பிசு பிசுன்னு ஒட்டுது கையில், ஆனால் உருட்டை வருது. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 to 10 minutes இருந்தால் போதுங்க. நான் ஃபைனலாக காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, மாவு நல்லா ரெடியாகிடுச்சு. இந்தமாரி தண்ணியில் கையை நனைச்சிட்டு தண்ணியை உதறிட்டு பாருங்கள், இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் மாவு ஒட்டக்கூடாது. இதாங்க பக்குவம். இப்போ இது கொஞ்சம் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு எடுத்து இதை பாருங்க, இந்த மாதிரி உருட்டுனீங்கன்னா நல்லா உருட்டை வருது பாருங்கள், சூப்பராக. இதாங்க பக்குவம். இதுக்கு மேலே இதை போட்டு நீங்கள் போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கக்கூடாது. இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இந்த சட்டி சூட்லேயும் சரி நேரம் ஆக ஆக இது இன்னும் கொஞ்சம் நல்லா இறுகி சரியான பக்குவத்துக்கு வந்துடுங்க. ஓகே, நீங்கள் இதிலே வைக்காமல் ஏதாவது ஒரு பெரிய தட்டில் அப்படியே வழித்து கொட்டி பரப்பி ஆற வச்சிங்கன்னாலும் சரியாக இருக்குங்க. சட்டியிலே வைக்காதீங்க, ஒரு பாத்திரத்தில் எதுலையாவது மாற்றிடுங்க. நான் மாற்றிட்டு காட்டுறேன்.
இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு அகலமான தட்டில் அப்படியே சுரண்டி கொட்டிடுங்கங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். சட்டி எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. இந்த மாதிரி தாங்க நீங்கள் வந்து இந்த பருப்பை சுருட்டி எடுக்கணும். நீங்கள் அடி பிடிச்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. இதை பாருங்கள், சூப்பராக உருட்டை வருது பாருங்கள், நல்லா ஜம்முன்னு. இதாங்க பக்குவம். இது பாருங்க, கையில் எதுவுமே இல்லை பாருங்கள். இது இன்னும் ஆற ஆற இன்னும் கொஞ்சம் நல்லா இறுகி வந்துடும் உங்களுக்கு. ஸோ உருண்டை பிடிக்க ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் நல்லா தளர்த்தியாக இருக்கும்போதே ஒழிச்சு கொட்டிடணும். இப்போ பாருங்கங்க, இந்த சுழியனுக்கெல்லாம் நல்லபடியாக ரெடி பண்ணி இதை பாருங்கள், நல்லா உருட்டி வச்சுட்டாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஜம்முன்னுட்டு. ஆற ஆற நல்லா இறுகி போய் நம்ம உருட்டும் போது நல்லா சூப்பராக உருண்டு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. தீபாவளி அன்னைக்கு புதுசாக எண்ணெய் சட்டி வச்சு புது எண்ணெய் வச்சு இந்த சுழியத்தை சுட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடுங்கங்க. இப்போ பாருங்கங்க, இந்த சுழியனை உங்களுக்கு எப்படி செய்யறதுன்றதை சுட்டு காட்டுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கேங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் 2 முறையாக மாவை ரெடி பண்ணிக்கிட்டு செய்யலாம். மைதா மாவுலே நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, இப்போ 1 கப்பு கடலப்பருப்பு எடுத்து பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதே 1 கப்பு மைதா மாவில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவை கலந்து மேல் மாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பை சேர்த்துட்டு சுட போகிறதுக்கு முன்னே ஒரு பிஞ்சு சோடாப்பு கலந்து தோசை மாவு பதத்துக்கு மாவை நல்லா கரைச்சிக்கிட்டு இந்த உருண்டையை அந்த மாவில் இந்த மாதிரி டிப் பண்ணி போட்டு சுடலாம். ரெண்டாவது மெத்தடு, நம்ம தீபாவளி அப்போ இட்லிக்கு மாவு அரைப்போம் இல்லையா, அந்த மாவுலேருந்தும் நீங்கள், ஏன்னா அது கெட்டியாக இருக்கும் அந்த மாவு, அந்த மாவுலேருந்தும் நீங்கள் மாவை எடுத்துக்கிட்டு அதுலேயும் இந்த உருண்டையை டிப் பண்ணி எடுக்கலாம். இல்லை 1 கப்பு இட்லி அரிசி 1 கப்பு உளுந்து ஈக்குவல் ஷேராக ஊற வச்சு நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் மைய மிக்சியிலே அரைச்சிடலாம். அரைச்சிட்டு, அதாவது அரைச்ச அந்த மாவு வந்து அதுவும் கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு மேல் மாவுக்கு கொஞ்சோண்டு உப்பை சேர்த்து இந்த உருண்டையை உருட்டி போட்டு எடுக்கலாங்க. இப்போ நான் உங்களுக்கு சுட்டு காட்டணுங்கிறதுக்காக சும்மா ஒரு 1/4 கப்பு மைதா மாவில் 1 டீஸ்பூன் அரிசி மாவை கலந்து மேல் மாவுக்கு உப்பை சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு சோடாப்பு இதில் சேர்த்துருக்காங்க. இந்த பாருங்கள், இப்படி இருக்கணும் தோசை மாவு பதங்கிறது. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு உருண்டையை அதில் போட்டு டிப் பண்ணிவிட்டு பொரித்து பாருங்கள். மாவு நல்லா கோட்டாகி உருண்டை நல்லா வந்ததுன்னா அப்படியே சுடுங்க. அப்படி இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் மைதா மாவு தேவையான அளவு ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டு அதுக்கப்புறமா இந்த உருண்டையை போட்டு எடுங்கங்க. இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி டிப் பண்ண மாவை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். ஏன்னா மேலே சீக்கிரம் வெந்துடும் மாவு, உள்ளே வேகாது. ஏற்கனவே அது வெந்த மாவு தான், பட் இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் நமக்கு வேகணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் லோ, ரொம்ப மீடியமும் வேணாம், ரொம்ப லோவும் வேணாம். கரெக்டாக வச்சுக்கிட்டு சுடுங்கங்க. போட்ட உடனே எடுக்காதீங்க, டபக்குன்னு கரண்டியை விட்டு கொஞ்சம் தானாக மேலே வரும். அந்த சமயத்தில் நல்லா திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வறுத்தெடுங்கங்க. நான் காட்டுறேன் பாருங்கங்க. நல்லா அப்படி ஒன்றோட ஒன்று நல்லா பெரட்டி விடுங்க. அப்புறம் இந்த மாதிரிலாம் ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள், அதை பிரித்து விட்றேன்னு போட்டு அதை கரண்டியாலெல்லாம் அப்படிலாம் அப்படி கொத்தி கொத்திலாம் எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே உள்ள பூரணம் பிரிஞ்சு எண்ணெயில் சேர்ந்துருச்சுன்னா எண்ணெய் வீணாக போயிடுங்க. எண்ணெய் ஃபுல்லாக பூர்ணமாயிடும். அப்புறம் அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. திருப்பி வடிகட்டிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணணும். அதனால் ஒட்டி இருந்ததுன்னா பரவாயில்ல, அப்படியே இருக்கட்டும். அதை எதுவும் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஆறுனதுக்கப்புறம் தானாக நம்ம உடைச்சோம்னா ஒன்றும் எந்த வித டேமேஜும் இல்லாமல் கரெக்டாக வந்துடும். இது ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. தயவு செஞ்சு இந்தமாரி ஒட்டிக்கிட்டு இருந்தால் அதை பிரித்து விட்றேன்னு எண்ணெயிலேயே அதை பிரித்து விடாதீங்க. ஓகே, இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. ஐயோ சூப்பராக வந்துடுச்சு ஜம்முன்னு. இப்போ பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள், ஜோராக. இப்படி தாங்க எல்லாத்தையும் நீங்கள் போட்டு பொரிச்சு எடுக்கணும். இப்போ உங்களுக்காக சும்மா ஒரு 10 உருண்டை எடுத்து நான் இந்தமாரி மாவில் போட்டு காட்டுறேன். நீங்கள் மேல் மாவு வந்து உங்கள் இஷ்டம்தாங்க, எதில் வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணி போட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு மாவோட அளவையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு நான் மெஷர்மெண்ட்டோடு கொடுத்துட்றேன். நீங்கள் அதே மாதிரி தயார் பண்ணி செய்யுங்கங்க நீங்கள். ஓகே, என்னங்க நல்லா சூப்பரான அருமையான Sughiyam Suzhiyan, எப்படி வேணாலும் அந்தந்த வட்டாரத்துக்கு தகுந்த மாதிரி பேர் வச்சுக்கோங்க. அருமையாக வந்துடுச்சிங்க நல்லா. அது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா மேலெல்லாம் மொறு மொறுன்னு உள்ளே நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. செமையாக இருக்குங்க நல்லா. நீங்கள் மைதா மாவில் போட்டு எடுத்தாலும் சரி, இட்லி மாவில் போட்டு எடுத்தாலும் சரி, இல்லை தனியாக இதுக்குன்னு அரிசி உளுந்து ஊற வச்சு பண்ணினாலும் சரி, எந்த மாவில் நீங்கள் போட்டு எடுத்தாலும் பிரமாதமாக இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மேல் மாவுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸை நாயும் இந்த பூரணத்துக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை தரவாக செக் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி செஞ்சு சுட்டு பார்த்து தீபாவளிக்கு இந்த சுழியனையும் பலகாரங்களையும் நல்லபடியாக செஞ்சு படைச்சி ஜோ ஜோன்னு கொண்டாடுங்கங்க.
அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாளாம் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சந்தோஷமாக கொண்டாடுங்க. பபாய்.